Hello students, good morning. இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறது example 2.49. Find the sum of 3 plus 1 plus 1 by 3 plus dot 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 infinite. அப்போ என்ன கேட்குறான்னா, infinite sum of infinite terms, sum of infinite terms அதனுடைய கண்டுபிடிடான்றான். எதுக்கு? இந்த கூடுதல், இதோடைய கூடுதல் தான் இன்ஃபைனைட். அப்போ ஃபார்முலா சம் ஆஃப் சொல்யூஷன் பாருங்க, sum of infinite terms. அப்போ S infinitive equal to A by 1 minus R formula. இப்போ ஏன்றது என்ன? இங்க ரஃப் காலத்தில் பாருங்க, rough work. A equal to 3, R equal to T2 divide by T1. T2ன்றது என்னங்க? 1, T1ன்றது 3. அப்போ ஆரோட மதிப்பு 1 by 3. எடுத்து சப்ஸ்டிட் பண்ணுங்க. 3 பை ஏவோட மதிப்பு 3, அப்போ 1 மைனஸ் ஆரோட மதிப்பு 1 by 3. இப்போ இது ரெண்டுத்தையும் கிராஸ் மல்டிப்ளை பண்ணுங்க. அடுத்த step 3 3 ones are 3 minus 1, 3 ones are 3, 3 ones are 3, மைனஸ்க்கு minus போட்டோம், இந்த 1 by 3. Next step, S infinitive equal 3 into 3 by இந்த 3 goes to numerator போகுது. அப்போ 3 minus 1, 3 minus 1, 3 3 are 9, 3லேருந்து 1 கழிச்சா 2. அப்போ S infinity equal to 9 by 2. இதுதான் ஆன்சர். ஓகே, புரியுதா பிள்ளைகளா? இந்த வீடியோ நல்லா அழகாக தெரிஞ்சிருக்கும். இன்ஃபினிட்டி டேர்ம்ஸ் கண்டுபிடிக்க formula S infinity equal to A divided by 1 minus R, A divided by 1 minus R formula use பண்ணணும். இந்த ஃபார்முலா தெரிஞ்சா கணக்கு இன்ஃபினிட் லாஸ்ட்ல இன்ஃபினிட்னு கொடுத்துருப்பா, கொடுத்துருந்தா இந்த ஃபார்முலா யூஸ் பண்றேன். ஆர்ன்றது யூஸ்வலாக T2 divide by T1 வச்சு கண்டுபிடிக்கிறோம். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் நம்ம எக்ஸாம்பிள் சம்மே இருக்கு, மறுபடியும் அந்த எக்ஸாம்பிள் சம்மை பார்க்கலாம். ஓகே, மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.